அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து வீட்டிலேயே சுவையான மைசூர் பாக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த ஸ்மால் சைஸ் டம்ளரில் வந்து 1.5 டம்ளர் அளவுக்கு சீனி எடுத்திருக்கேன். நான் வந்து கொஞ்சமாக செய்கிறதுனால இந்த டம்ளரில் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் மீடியம் சைஸ் டம்ளர் கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த கப்லேயே வந்து நம்ம 1.5 கப் அளவுக்கு சுகர் அளந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து எந்த கப்பில் சுகர் அளந்து எடுத்தோமோ அதே கப்லேயே வந்து 1 கப் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதையும் தனியாக ஒரு கப்பில் எடுத்துக்கலாம். இப்போது அதே கப்லேயே வந்து நான் 1 கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வந்து நெய் இல்லைன்னா நம்ம வந்து வீட்டில் வந்து யூஸ் பண்ணுற வாசனை இல்லாத ரிஃபைண்ட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த கடலை மாவை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியான பதத்துக்கே வந்து நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் வந்து லேசான சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அளந்து வச்சுருக்க ஜீனியை வந்து இதில் போட்டுக்கலாம். இது கூடவே வந்து சீனி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இது வந்து ஒரு கம்பி பதம் வரணும். உங்களுக்கு ஒரு கம்பி பதம் எப்படின்னு தெரியலைன்னா இந்த மாதிரி பபுள்ஸாக நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் கூட நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பபுள்ஸாக கொதித்து வந்துடணும். வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவு வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கைவிடாமல் கிளறிக்கிட்டு இருக்கணும்.
இந்த மாதிரி கைவிடாமல் கிளறிக்கிட்டு இருக்கையில் வந்து இடையில வந்து கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்து இந்த மாதிரி கிளறிக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா அப்புறம் தீஞ்சிரும். இந்த மாதிரி கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து கிளறுனதுக்கப்புறம் இந்த பதத்துக்கு வந்துடும். இந்த பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து எல்லா இடமும் போகிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இது மேலே வந்து அது ஃபுல்லாக செட் ஆகிறதுக்கு கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்து லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சி விட்டுட்டு இது வந்து சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி சேஃபாக கட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து அது செட் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து கட் பண்ண முடியாது. அதனால சூடாக இருக்கும்போதே கட் பண்ணி வச்சிடலாம். இது வந்து ஒரு 3 to 4 hours வச்சிட்டோம்னா அதுவே செட் ஆயிரும். 4 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், நம்மளோட மைசூர் பாக் செட் ஆகி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.